சிவனை கடவுளாக பார்க்க வேண்டுமா அல்லது மனிதனாக பார்க்க வேண்டுமா? நீங்கள் அவரை எந்த வழியில் பார்க்க விரும்புகிறீர்கள் என்பது உங்கள் பார்வையை பொறுத்ததே. நீங்கள் அவரை கடவுளாக பார்த்தால் நீங்கள் அவருடைய பக்தராக இருப்பீர்கள். நீங்கள் அவரை ஒரு மனிதராக பார்த்தால் அவர் மனித வழியில் ஒரு நண்பராக, வழிகாட்டியாக, தந்தை அல்லது தாயாக அல்லது குருவாக இருப்பார். சிவன் தனது பக்தர்களை நேசிக்கிறார் மற்றும் அவரது பக்தர்கள் விரும்பும் எந்த வடிவத்திலும் இருக்க தயாராக இருக்கின்றார். மேலும் தனது பக்தர்களை பாதுகாக்க எப்பொழுதும் தயாராக இருப்பார். என் பார்வையில் என் சிவனே எனக்கு எல்லாமே. நான் எல்லாவற்றையும் சொல்லும் பொழுது அவர் என் கடவுள், பெற்றோர், மரம், பறவை மற்ற விலங்கு என்று அர்த்தம். ஏனென்றால் இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரினத்திலும் நான் சிவனை காண்கின்றேன். ஏனெனில் அவை அனைத்தும் சிவனுடைய படைப்பே. காலையில் நான் எழுந்து என் பால்கனி தோட்டத்துக்கு செல்லும் பொழுது சிரிக்கும் மலர்கள் வழியாக சிவன் எனக்கு காலை வணக்கம் செலுத்துவதை பார்க்கின்றேன்.